என்னம்மா பொட்டு சோகமா உட்கார்ந்துருக்கிற?
அட அதை ஏங்க கேக்குறீங்க? எனக்கு வர வர இந்த நகை புடவை இதுக்கு மேல இருக்கிற ஆசை எல்லாம் போயிடுச்சுங்க.
என்னடி இது ஆச்சரியமா இருக்கே. அது நல்ல சந்தோஷமான விஷயம் தானே, அதுக்கு ஏன் சோகமா உட்கார்ந்துருக்கிற?
ம், உங்களுக்கு சந்தோஷமா தானே இருக்கும், செலவு இல்லையே. எத்தனை நாளைக்கு தான் இந்த பழைய நகையும் பழைய புடவையும் கட்டிக்கிட்டு இருக்கிறது? அதனால தான் அதுக்கு மேல உள்ள ஆசையே போச்சு.
அடப்பாவமே, நீ அப்ப புதிய நகைக்கும் புதிய துணிக்கும் ஆசைப்படுறியா? இதுக்குத்தான் இந்த சோகமா? நீ சோகமாவே இருந்துக்கோ.
ம் ம் சந்தோஷமா இருந்தா மட்டும் இவர் வாங்கி தந்துருவார்.
என்னடா பொட்டுக்குட்டி, நேத்து சோகமா இருந்த, இன்னைக்கு பயங்கர சந்தோஷமா இருக்கிற. வீட்டையெல்லாம் நல்லா டெக்கரேட் பண்ணி வச்சிருக்கிற, என்ன விசேஷம்?
என்ன விசேஷமா? நீங்களே கண்டுபிடிங்க பாப்போம். என்கிட்ட ஏதாவது வித்தியாசம் தெரியுதான்னு பாருங்க.
என்னடா செல்லம், புதுசா நெக்லஸ் எல்லாம் வாங்கி போட்டிருக்கிற?
ஆமாங்க பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நேத்து இந்த பழைய நகைங்களை எல்லாம் போட்டு போட்டு போர் அடிச்சது, அதான் சோகமா இருந்தேன். இன்னைக்கு உங்க தயவுல தான் புது நெக்லஸ் வாங்கிட்டேன்.
என்னது புது நெக்லஸ் வாங்கிட்டியா? காசு யாரடி கொடுத்தா?
அதுவாங்க, நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க. நீங்க ஓட்டிட்டு இருக்கீங்களே ஒரு காரு, அந்த டப்பா காரை வித்துட்டேன்.
என்னது டப்பா காரை வித்துட்டியா? அடி பாவி, நான் அது ரொம்ப ஆசை ஆசையா வாங்கின காரடி. பதினஞ்சு வருஷமா அதை தாண்டி யூஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
<laughs> என்னங்க நீங்க, நான் சொல்றத கேளுங்க. உங்களுக்கு எவ்வளவு லாபப்படுத்தி இருக்கேன் தெரியுமா? இந்த டப்பா காருக்கு கூட ஒருத்தர் அஞ்சு லட்சம் கொடுத்து வாங்கிட்டாங்க.
என்னடி சொல்ற, அஞ்சு லட்சத்துக்கு கொடுத்தியா? என் காரோட விலை தெரியுமாடி உனக்கு? இருபத்தஞ்சு லட்சம்டி, அதை போய் அஞ்சு லட்சத்துக்கு வித்திருக்க.
அட சும்மா போங்க. நம்ம கல்யாண நாளை விட உங்களுக்கு கார் முக்கியமா போச்சா?
ஓ, அந்த கர்மம் வேறயா?
ம், கல்யாண நாளையே ஞாபகம் வச்சிருக்க முடியல, வந்துட்டாரு காரு பீருன்னு.
ஏண்டி பொட்டு, அதுக்குன்னு கார் வித்த அஞ்சு லட்சத்தையும் உனக்கு நகை எடுத்தா எப்படிடி? எனக்கும் ஏதாச்சும் வாங்கிருக்கலாமேடி.
ஆமா, இவர் கல்யாண நாளையே ஞாபகம் வச்சிருக்க மாட்டாராம், இவருக்கு நாங்க ஏதாச்சும் வாங்கணுமா?
ஏண்டி உனக்கு நகை வாங்கணும், அதுக்கு கல்யாண நாளுன்னு ஒண்ணு தேவைப்படுது.
இங்க பாருங்க, பேசாதீங்க நீங்க. நம்ம கல்யாண நாளை மறந்தவர் தானே நீங்க.
ஆகா, கோவப்பட்டு எப்படி பிளைட்ட மாத்திரா? இங்க பாரு பொட்டமா, நல்ல விஷயத்த மட்டும்தான் என்னால ஞாபகம் வச்சிருக்க முடியும்.
ஓ, அப்ப நம்ம கல்யாண நாள் நல்ல விஷயம் இல்லையா? அதனாலதான் அதனாலதான் யா உன் காரை வித்து நான் நகை வாங்கிக்கிட்டேன். இதுதான் உனக்கு தண்டனை.